ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸில் குக்கரில் பண்ணிடலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் போட்டுக்கலாம். எங்கள் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் சின்ன சின்னதாக கட் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு one tea one teaspoon ginger garlic paste போட்டுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆனியனும் நல்லா வதங்கி வரணும். இப்போது இந்த மிக்சி மிக்சியில் த ரெண்டு தக்காளி தக்காளி கொஞ்சமாக ஒரு கப் வந்து ஒரு ஸ்மால் கப் வந்து தேங்காய், துருவன தேங்காய், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சி இதுதான் வந்து அந்த குழம்போட மசாலா. ரெண்டு தக்காளி, தேங்காய், மூணு டீ மூ ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போது இதில் இதில் நான் டபுள் பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த காய் வேணுமோ போட்டுக்கலாம். கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், எந்த காய் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் இதில் இதை எடுத்திருக்கேன், இதை இதில் போட்டுக்கலாம். இது இந்த க இந்த வெங்காயம், இந்த இஞ்சி பூண்டோட இது நல்லா வதங்கின்னு இருக்கட்டும். மசாலா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த காய் ஓரளவு வதங்கிடுச்சு. இதில் மஞ்சத்தூள், தனியாத்தூள் நம்ம போட்டு அரைச்சிட்டு இருக்கிறோம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். சில்லி பவுடர் ஒரு டூ டீஸ்பூன். கரம் மசாலா பொடி இருந்தால் கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் இந்த கரம் மசாலா பொடி போட்டுக்கிறேன். மட்டன் மசாலாவும் கடையில் கிடைக்கும், அது வெஜிடேரியனுக்கும் யூஸ் பண்ணலாம். அது ஒரு டீஸ்பூன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம்.
இப்போது தேங்காய், தக்காளி, தனியாத்தூள் அரைச்சி வச்சிருந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் இது நல்லா ஆட் பண்ண வாட்டி இது ஸ்டீம் போட்டுக்கலாம். ஸ்டீம் போட்டு ரெண்டு விசில் ஐயில் வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறமா ஸ்டீம் போட்டு இறக்குனா ஆட்டி கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸ்டீம் போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் டூ விசில்ஸ் வச்சுட்டு சிம் பண்ணிவிட்டு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ டூ ஃப்ளேம் வந்துச்சு, சிம் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்டீம் ஹையில் வச்சுட்டு சிம்மில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸுக்காகவும் கொடுக்கலாம். நான் ஸ்கூலுக்கு அப்படி தான் கொடுக்க போகிறேன். லஞ்ச் பாக்ஸில் ஊற்றிக்கலாம். டேஸ்டியான Veg Kurma இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.